சிவனிரவை முன்னிட்டு அறுகு படைப்பகத்தின் ஒரு சிறப்புமிக்க காணொளி உங்களுக்காக. முக்தி தலங்களில் ஏழில் ஒன்றான நம் காஞ்சியில் வாழ முக்தி எதனால் எனில், இங்கு அடிக்கொரு சிவாலயம் இருந்ததாக வரலாற்றில் நாம் காண்கிறோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த காஞ்சிமா நகரத்திற்கு உட்பட்ட சிவ ஆலயங்களை மட்டும் இந்த காணொளியில் தொகுத்து கொடுத்துள்ளோம். இதனை அடியார் பெருமக்களும் ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் கண்ணுற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன காஞ்சிபுரம் அமுதுபடி தெருவின் கிழக்கு கோடியில் ஸ்ரீ புண்ணிய கோட்டீஸ்வரர், அதன் அருகே சதாவரத்தில் வேதவனீஸ்வரர், வேகவதி நதிக்கரை பெரியார் நகர் பிரதான சாலை நடுவே வேதவன்னீஸ்வரர், தேனம்பாக்கம் செல்லும் பிரதான சாலையில் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், இங்கே சோம கணபதி ஆலயம் உள்ளது. இது சிவாத்தானம் என்றும் அழைக்கப்படும். தேனம்பாக்கம் ஊரின் நடுவே ஸ்ரீ கங்காதரேஸ்வரர், ஊரின் தென்பகுதியில் ஸ்ரீ பாடலீஸ்வரர், திருக்கச்சி நம்பித்தெரு ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர். ஈசனை விடமுன்னச் செய்த பாவத்தை போக்கும் பொருட்டு பிரம்மன் பிரதிஷ்டை செய்து திருமால் வழிபட்டது. சனிகிரக பரிகாரத்தலம். அதன் அருகில் திருவள்ளுவர் தெரு ஸ்ரீ பனாமணீஸ்வரர், எதிரே பச்சையப்பன் மகளிர் கல்லூரி வளாகம் ஸ்ரீ அத்திரீஸ்வரர், ஸ்ரீ குச்சீஸ்வரர், நாகலுத்துமேடு சாந்தாலீஸ்வரர், வெடித்து கூடிய வசிஷ்டேஸ்வரர், அங்கிரசமுனி வணங்கிய அங்கிரேஸ்வரர், கண்ணப்பன் தெரு காசிப முனிவர் வணங்கிய காசிபேஸ்வரர், கோற்றாம்பாளைய தெரு ஸ்ரீ ராமேஸ்வரர், ஸ்ரீ லக்ஷ்மணேஸ்வரர், தும்பவனம் தெரு பார்கவ மற்றும் பிருகுமுனிவர் வழிபட்ட ஸ்ரீ பாகீஸ்வரர், அதன் அருகே ஸ்ரீ பிரம்மணேஸ்வரர், அண்ணா குடியிருப்பு அருகில் ஸ்ரீ சர்க்குணேஸ்வரர், அதன் அருகே கல்யாண சுந்தரேஸ்வரர், பள்ளிக்கூட தெரு திரு புண்ணிய நாகேஸ்வரர், சின்னையங்குளம் அகத்தீஸ்வரர், வலதுபுறமாக திரும்பி ஓரிக்கை மணிமண்டபம் அருகில் அகத்தீஸ்வரர், உத்திரமேரூர் சாலை கௌதம முனிவர் வழிபட்ட கௌதமேஸ்வரர், ஆலடி பிள்ளையார் கோவில் தெரு பாம்புகளால் வழிபடப்பெற்ற ஸ்ரீ பனாமுடீஸ்வரர், கீரை மண்டபம் இடதுபுறமாக அறம்வளத்தீஸ்வரர் கோவில் தெரு அறம்வளத்தீஸ்வரர், விருப்பாட்சீஸ்வரர், கீரை மண்டபம் அருகில் ஸ்ரீ ஆதிபேசர், மேட்டுத்தெரு பேருந்து நிலையத்தில் ஸ்ரீ நகரீஸ்வரர், மூங்கில் மண்டபம் ஸ்ரீ வழக்கரத்தீஸ்வரர், ஸ்ரீ பராசரேஸ்வரர், அதன் அருகில் முத்தீஸ்வரர், கருடேஸ்வரர், அதன் அருகில் ஆடிசன்பேட்டை வன்னீசர், முத்தீஸ்வரர், காமராஜர் தெரு ஸ்ரீ சித்தீஸ்வரர், சேக்குப்பேட்டை PSK தெரு ஸ்ரீ பகீரதீஸ்வரர், திருக்காலிமேடு திரு கச்சிநெறி காரைக்காடு சத்தியநாதேஸ்வரர், அதன் அருகே சோமேஸ்வரர், உரோமேஸ்வரர், பாலாஜி தேட்டர் ராஜாஜி மார்க்கெட் அருகில் ஸ்ரீ சக்தீஸ்வரர், பரஞ்சோதி அம்மன் திருக்கோவில் ஸ்ரீ தருமேஸ்வரர், ரயில் நிலைய மயான பூமி வையாவூர் செல்லும் வழி ஸ்ரீ சிகண்டீஸ்வரர், காமாட்சி அம்மன் கோவில் சன்னதி தெரு தீப்பாஞ்சி அம்மன் திருக்கோவில் வளாகத்தில் ஆதிபுரீஸ்வரர், காஞ்சி பேருந்து நிலைய வளாகம் திருகால ஞானேசர், அதன் அருகே CSI மருத்துவமனை எதிரில் ஸ்ரீ மதங்கீஸ்வரர், அதன் அருகே ஸ்ரீ நகரீஸ்வரர், அதன் எதிரே ஸ்ரீ மச்சேஸ்வரர், அதன் எதிரே ஸ்ரீ சிப்பீஸ்வரர், பூக்கடை சத்திரம் அருகில் ஸ்ரீ பூதநாதேஸ்வரர், கிழக்கு ராஜவீதி தாமல்வார் தெருவில் ஸ்ரீ சூரீஸ்வரர், தாமல்வார் தெரு CSI search முன்புறம் வலதுபுறமாக திரும்பினால் மல்லிகேஸ்வரர், அதன் எதிரே வலதுபுறமாக திரும்பினால் மல்லிகாவனேஸ்வரர். மல்லிகாவனேஸ்வரர் அழகிய வாழைத்தோட்டத்தின் நடுவிலே அமைந்துள்ளார். கோனேரிக்குப்பம் ரயில்வே கேட் அருகில் ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வரர், அப்பாராவ் தெரு ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் சாக்கிய நாயனாரால் வழிபடப் பெற்றவர். அப்பாராவ் தெரு பஞ்சமுகலிங்கேஸ்வரர், ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர், ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர், ஸ்ரீ கடகேசம், ஸ்ரீ கங்கணேசம், கம்மாளத்தெரு பெரவாத்தானேஸ்வரர், கிருஷ்ணேஸ்வரர், இரவாத்தானேஸ்வரர். பெரிய காஞ்சிபுரம் தர்கா பின்புறம் மதாலீஸ்வரர் என்கின்ற கடுகுவெளி சித்தர், கச்சி ஏகம்பம் பின்புறம் அரசு விதைப்பண்ணை வளாகம் ஸ்ரீ செவ்வந்தீஸ்வரர், அதன் அருகே பருத்திக்குளம் ஸ்ரீ பருதீஸ்வரர், அதன் அருகே மெயின் ரோட்டில் பாரதி செட் அருகில் ஸ்ரீ சுக்ரேஸ்வரர், ஒளிமுகமதுப்பேட்டை வாணாசுரன் வழிபட்ட வாணேஸ்வரர், பஞ்சுப்பேட்டை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய ஓணகாந்தன் தளி, பஞ்சுப்பேட்டை பெரிய தெரு மத்தியில் வலதுபுறமாக திரும்பினால் பசவேஸ்வரர் என்னும் நந்தீஸ்வரர் ஆலயம். மூலஸ்தானத்தில் நந்தியம்பெருமான் மட்டுமே இருக்கின்றார். லிங்கப்பையர் தெரு அனந்த பத்மநாபன் என்னும் திருமால் வழிபட்ட ஸ்ரீ அனந்த பத்மநாபேஸ்வரர். செவிலிமேடு ஏரிக்கரை ஓரம் மேற்கு கைலாயநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே உத்தர கைலாசநாதர், தட்சிண கைலாசநாதரையும் தரிசிக்கலாம். ராகுகேது பரிகார தலமாகவும் இது விளங்குகின்றது. கிழக்கு கைலாயநாதர் ஆலயம் செவிலிமேடு கிராமத்தின் நடுப்பகுதியில் அமைந்துள்ளது. ஜெம்நகர் செல்வ விநாயகர் ஆலயத்தின் உள்ளே ஒரு சிவலிங்கம் உள்ளது. பல்லவ நகரின் உள்ளே ஞான விநாயகரோடு பஞ்சமுகலிங்கேஸ்வரர் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். கருக்கினில் அமர்ந்தவள் கோவில் தெருவில் மத்தியில் அமைந்துள்ளது கணிகண்டீஸ்வரர் ஆலயம். கருக்கினில் அமர்ந்தவள் திருக்கோவிலுக்கு உள்ளே வேதபுரீஸ்வரர் என்ற லிங்கம் உள்ளது. அதன் வெளியே வலப்புறமாக அரிசி ஆலையின் உள்ளே திரிலோகநாதர் ஆலயம் உள்ளது. தாயார்குளம் தென்கரையில் தர்மலிங்கேஸ்வரரை தரிசிக்கலாம். அருள்மிகு கமலாம்பிகை சமேத காயாரோகணேஸ்வரர் திருக்கோவில் முடங்கு வீதி. இது காஞ்சியில் 3 கோவில்களில் ஒன்றாகும். கம்பம், கச்சி, காரோணம். இக்கோவில் முப்பெரும் தேவியர்களில் ஒருவரான மகாலட்சுமி பூஜித்த தலமாகும். இங்கேயே தேவகுரு பூஜித்து குரு பட்டம் பெற்ற குரு பரிகார தலமாகும். இக்கோவில் வளாகத்துக்குள்ளேயே லிங்கபேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இது சித்தர்கள் பூஜித்த லிங்கமாகும். காயாரோகணத்துக்கு அடுத்து வலதுபுறமாக புதுப்பாளைய தெருவில் திருவாவடுதுறை ஆதீன கிளை மடம், சிதம்பரேஸ்வரர் ஆலயம், உருத்திரகோட்டீஸ்வரர் ஆலயம் மூன்றையும் தரிசிக்கலாம். CSM தோப்பு வேகவதி நதியின் தென்கரை ஸ்ரீ வேகவதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. வேகவதீஸ்வரர் அடுத்து கிருஷ்ணன் தெரு தென்கோடி ஸ்ரீ முத்தீஸ்வரர், ஸ்ரீ வன்னீஸ்வரர். சேர்மன் சாமிநாத முதலியார் தெரு மகா ருத்ரேஸ்வரர். மதனபாளைய தெரு ஸ்ரீ மகா ஆனந்த ருத்ரேஸ்வரர். அவர் அருகே அனாதி ருத்ரேஸ்வரர் ஆலயங்களை தரிசிக்கலாம். திருவேகம்பன் தெரு தென்கோடியில் அட்ட பைரவர்கள் பூஜித்த சோழீஸ்வரர் திருக்கோவில். கச்சியப்பன் தெருவில் தக்கன் பூஜித்த தக்கேஸ்வரர் ஆலயம். திருமேற்றளி தெரு திருமேற்றலீஸ்வரர், ஓத உருகீஸ்வரர், பலபத்ர ராமேஸ்வரர், உற்றுக்கேட்ட முத்தீஸ்வரர், காலத்தீஸ்வரர், திருஞான சம்பந்தர் கோவிலுக்கு பின்புறம் ஸ்ரீ வில்வநாதேஸ்வரர். கிருஷ்ணன் தெரு வடகோடி ஸ்ரீ கர்க்கீஸ்வரர், லக்ஷ்மீஸ்வரர். இடதுபுறமாக திரும்பி தாத்திமேட்டில் வன்மீகநாதர், கேசவேஸ்வரர். அருகிலேயே காஞ்சியின் புகழ்பெற்ற கோவிலான சிவராத்திரிக்கு பெயர் போன கைலாயநாதர் ஆலயம். அதன் அருகே கச்சி அநேகதங்காவதம். அதன் எதிர்ப்புறம் அகத்தீஸ்வரர், அயக்ரீஸ்வரர், அயக்ரீவர் வழிபட்டது. புத்தேரி தெரு தென்வாடையில் ஸ்ரீ வீரராகவேசம், ஸ்ரீ லக்ஷ்மணேசம். எதிரே வெள்ளகுல தெருவில் சந்தவெளி அம்மன் ஆலயம் பின்புறம் சந்திரன் பூஜித்த சந்திரசேகரேஸ்வரர். சர்வதீர்த்த கரையில் அனுமந்தீஸ்வரர், யோகலிங்கேஸ்வரர், கங்கா வருணேஸ்வரர், ராமேஸ்வரர், சீதேஸ்வரர், லக்ஷ்மணேஸ்வரர், மல்லிகார்ஜுனேஸ்வரர், தீர்த்தேஸ்வரர், இரண்யேஸ்வரர், காமேஸ்வரர், காசி விஸ்வநாதர், தவளேஸ்வரர். செங்கழு நீரோடை வீதி ஸ்ரீ கண்ணேஸ்வரர். ஆதிபீடா காளிகா பரமேஸ்வரி ஆலயம் உள்ளே சக்தீஸ்வரர். அதன் அருகே மாகாளீஸ்வரர். காமாட்சியம்மன் திருக்கோவில் வளாகம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர். அதன் அருகே ஸ்ரீ கௌசிகேஸ்வரர். உலகளந்தார் சன்னதி தெரு ஸ்ரீ அபிராமேஸ்வரர். நெல்லுக்கார தெரு போட்டோ ஃபாஸ்ட் அருகில் கார்த்திகேயன் திரையரங்கு அருகிலேயே ஸ்ரீ அரிசாபயம் தீர்த்தீஸ்வரர். கச்சபேஸ்வரர் திருக்கோவில். காஞ்சியில் முக்கிய மூன்று கோவிலான கம்பம், கச்சி, காரோணத்தில் கச்சபேஸ்வரர். கச்சபம் என்னும் ஆமை வடிவில் திருமால் வழிபட்ட தலம். சரஸ்வதி வழிபட்டது. அதன் எதிரே ஐராவதம் என்னும் யானை வழிபட்ட ஐராவதேஸ்வரர். மேற்கு ராஜவீதி கோமதி சில்க்ஸ் அருகில் ஸ்ரீ அமரேஸ்வரர். அதன் முன்னே ஸ்ரீ மாசாத்தான் தளி. இது சாத்தன் எனும் ஐயன் வழிபட்ட தலம். மேற்கு ராஜவீதி குமரக்கோட்டம் வளாகம் ஸ்ரீ சேனாபதீஸ்வரர். சங்கரமடம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர். அதன் எதிரே கங்கை கொண்டான் மண்டபம் பின்புறம் மங்களேஸ்வரர். பானக்கார தெரு தொண்டை மண்டல ஆதீனம் நாராயணகுரு சேவாசிரமம் ஸ்ரீ மண்டலேஸ்வரர். மாண்டுகணீஸ்வரர் கோவில் தெரு மாண்டுக மகரிஷி வழிபட்ட மாண்டுகண்ணீஸ்வரர் ஆலயம். ஒக்கபிரந்தான் குளக்கரை அறம்பெயரேஸ்வரர், ஸ்ரீ வன்னீஸ்வரர், ஒக்கபிருந்தான் குளத்தெரு ஸ்ரீ சவுனகேஸ்வரர், ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு தான்தோன்றீஸ்வரர், சுரகேஸ்வரர், ஸ்ரீ ராமநாதீஸ்வரர். காஞ்சியின் மிக முக்கிய ஆலயம், பஞ்சபூத தலங்களில் மண் தலமான ஆலயம், மலைமகள் வழிபட்டு இறைவனை தழுவியதால் தழுவ குழந்த நாதராய் காட்சியளிக்கும் தலம், சைவ சமய குரவர்கள் நால்வரால் பாடல் பெற்ற தலம், செம்பொன் தலம். இப்படி எண்ணற்ற பேர் கொண்ட ஒரே தலம் கச்சி ஏகம்பன் என்று அழைக்கப்படும் ஏகாம்பரநாதர் ஆலயம். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.